நம்ம காலையில் எந்திரிச்சதுல நைட்டு படுக்கிற வரைக்கும் நம்ம செய்கிற செயல் எல்லாமே கரெக்டாக இருக்கா? அந்த நேரத்தை கரெக்டாக நம்ம செலவிடுறோமா? அது செஞ்சுட்டுக்கு தப்பா ரைட்டா? அதை பற்றி தான் இந்த வீடியோ. நேரத்தை நம்ம கரெக்டாக பண்ணிட்டா ஒரு டைமென்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம். ஒருத்தன் வேலைக்கு போனால் சம்பாரிச்சா அவன் பணத்தை வந்து கொடுத்தா அதுதான் நம்மளுக்கு கரெக்டான இது பண்ணுறான், நேரத்தை வேற இது பண்ணால் வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக பண்ணுறோன்னு நினைக்கிறோம். நேரன்றது நம்ம பணம்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மகா மகா தப்பு. நம்மளுக்கு பணம் வேணும், வேலை செஞ்சால் நம்மளுக்கு பணம் வேணும், எல்லாம் ஓகே. ஆனால் லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு கர்ம வினை இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும், எதுக்கு இந்த பிறவி பிறந்திருக்கோம், நம்ம என்ன செய்யணுன்றது சில விஷயங்கள் இருக்கும். சில பேர் என்ன படித்தோம், எதுக்கு படித்தோம், என்ன வேலை பார்க்குறோம், படித்த படிப்பு வேற, வேலை பார்க்கறது வேற, என்ன பண்ணிட்டு இருக்கோன்னே தெரியாம பல பேர் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். படித்தது சயின்ஸாக இருப்பான், அவன் அக்கௌண்டன்ட் வேலை பார்த்துட்டு இருப்பான். ஒரு பிஇ படிச்சிருப்பான், ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருப்பான். எதுக்கு படித்தோம், என்ன பண்ணிட்டு இருக்கோன்னே தெரியாமே பல பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இதில் இப்போ நீங்க கேட்டு பாருங்க, என்ன டிகிரின்னு பார்த்தா அவங்க படித்த டிகிரிக்கும் அவங்க பார்க்குற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்போ அவங்க ஏன் இந்த படிப்பு எடுத்தாங்கன்னு கேட்டா வீட்டில் சொன்னாங்கன்னு எடுத்திருப்பாங்க. ஆனா அவங்க ஆசை வேற மாதிரி இருக்கும், அவங்களோட பேஷன் வேற மாதிரி இருக்கும், அவங்க நோக்கம் வேற மாதிரி இருக்கும். பல விஷயங்கள்னால அவங்க அழுத்தத்தினாலையும் அவங்க வீட்டில் சொல்றதுக்காண்டி ஒரு மாசம் ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னா அவன் கரெக்டான நேரத்தை யூஸ் பண்றான்னா கிடையவே கிடையாது. ஆனா இதே இது இன்னொருத்தன் வீட்டில் பாருங்க, இன்னொரு பையன் வீட்டில் உட்காந்து அவன் அடுத்த என்ன கோலோ அதுக்கேற்ற மாதிரி ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பான், அதுக்கு தேவையான ஸ்கில் செட் எடுத்துட்டு இருப்பான். கரெக்டா 10th 11th 12th degree அவன் ப்ரொஃபஷனல் எது வேணா படிச்சுட்டு கரெக்டா அதுக்கு வந்து வீட்டில் பொறுமையா இருந்து வேலைக்கு போகாம அவன் ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணி அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அதை நோக்கி அந்த வேலையை எடுத்து அவன் போயிருப்பான். அப்ப இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரெண்ட் பாருங்க. இவன் செய்யறது கரெக்டா, இவன் செய்யறது கரெக்டா. ஒருத்தன் படிச்சு முடிச்சோன்னு வேலைக்கு போயிட்டான், ஒரு 50,000 வாங்குறான், சரி படிச்சு முடிச்சுட்டான், ஆனா வேலை பார்க்கல, ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இவன் செய்யறது என்ன? இதை ரெண்டுலுமே பாத்தீங்கன்னா மோட்டிவேஷன் நம்மளுக்கு வந்து அந்த பணம் சம்பாதிக்கிறது தான். ஆனா அவன் எதை யோசிச்சு பண்ணிட்டு இருக்கான், இவன் பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கான், ரிசல்ட் அவனுக்கு பணம் வேணும், ஆனா அவன் கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா கரெக்டா பண்ணல. அவன் கடமைக்குன்னு வேலைக்கு போறது, தேவையில்லாம பண்றது, அவனுக்கு டீவியேஷன் நிறைய இருக்கும். வீட்டுல என்ன நினைச்சிட்டு இருக்கான், அவன் கரெக்டா வேலைக்கு போறான், சம்பாதிக்கிறான், அப்பாடா அவன் படிச்ச படிக்க வேலைக்கு போயிட்டு இருக்கான்னு நினைச்சிருப்பான். கிடையவே கிடையாது. அவன் எண்ணம் வேற மாதிரி இருக்கும். அப்ப அவன் லைஃப்ல சக்சஸ் ஆயிட்டு இருக்கானா ஆகிட்டு இருக்கவே மாட்டான். வெறும் மிஷின் மாதிரி காலைல போக வேண்டியது, வேலை பார்க்க வேண்டியது, 30 நாள் கழிச்சு சம்பளம் வேண்டியது, வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது, இப்படியே ரொட்டேஷன்ல பல பேர் பார்த்துட்டு இருப்போம். ஆனா பிடிச்ச படிப்பு பிடிச்ச இது எல்லாம் பண்ணவங்களை பார்த்தீங்கன்னா ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிருப்பாங்க. இவன் 50,000 இடத்துல அவன் 5 லட்சம் வாங்குவான். அப்போ இதை டெவலப் பண்ணிட்டு இருப்பான். சில பேர் பார்த்தீங்கன்னா IAS படிக்கணும்னு ஆரம்பத்துல இருந்து இருக்கும், சில பேர் டாக்டர் படிக்கணும்னு ஆரம்பத்துல இருக்கும், சில பேர் டீச்சர் படிக்கணும், சில பேர் சில குறிக்கோளோட நோக்கத்தோட வந்துட்டு இருப்பாங்க லைஃப்ல. அவங்களோட எல்லா விஷயமுமே வந்து கரெக்டா பெர்ஃபெக்ஷன்ல போயிட்டு இருக்கும். ஆனா அவங்க எடுத்துக்க டைம் பார்த்தா ஒரு லாங்கா இருக்கும். ஆனா அவங்க செஞ்சுட்டு இருக்கிறது கரெக்ட். என்ன காரணம்னா பிடிச்ச வேலையை பண்ணும் போது அவங்க நேரத்தை வேர்ணையாக்காம வேஸ்ட் பண்ணாம கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பர்சன் வந்து பிடிக்காத வேலை, பிடிக்காத படிப்பு, பிடிக்காத விஷயத்த பண்ணும்போது லைஃப் லாங் அவங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
எதை நோக்கி என்ன பண்ணணுன்றதை ஐடென்டிஃபிகேஷன் அவங்களாலே பண்ண முடியாதப்போ லைஃப் லாங் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்களுக்காண்டி வாழும் போது நிச்சயமா சக்சஸ் ஆக முடியாது. நீங்க கேட்கலாம், நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு சில இது நம்ம படிச்சு வேலைக்கு பார்க்கலாம்னு சொல்லலாம். ஆனா அந்த கேட்டகரி பீப்புள்ஸா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சில பிடிச்ச விஷயத்துல சரி கரெக்டான துறையை எடுத்து கரெக்டான அவனுக்கு என்ன வந்திருக்குமோ அதை எடுத்து பண்ணும் போது லைஃப் அவனுக்கு சக்சஸ் கிடைக்கும். எல்லாருமே டாக்டர் ஆக முடியாது, எல்லாருமே இன்ஜினியர் ஆக முடியாது, எல்லாருமே 5 லட்சம் சம்பளம் வாங்க முடியாது. ஆனா அவன் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் பிடிச்ச விஷயத்துல பண்ணும்போது ஒரு சர்டன் டைம்ல ஒரு 10 வருஷம் கழிச்சு அவனோட 30-40 வயசுல அந்த 5 லட்சத்துக்கிட்ட அவன் நெருங்க முடியும். இந்த எடுத்தோன்னு சில பேர் 5 லட்சம் வாங்குறானா அவன் பேஷனை கரெக்டாகவும் அவனை பிடிச்ச விஷயம் பண்ணும்போது நேரம் விரணித்து பண்ணாம கரெக்டான விஷயத்தை செலவிட்டு பண்ணும்போது அவன் சக்சஸ் பீப்புள் ஆகுறான். அப்ப நேர விரயம்ன்றது எதை சொல்ல வரேன்னா இதை தான். சக்சஸ் ஆன பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து லேட்டா சக்சஸ் ஆனாலும் ஃபர்ஸ்டா வருவாங்க. ஆனா எடுத்தோடனே ஃபர்ஸ்டா வந்தவன் லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா லேட்டா பின்னோக்கி தான் போயிட்டு இருப்பான் தவிர லைஃப்ல ஒரு தத்தி மாதிரி தான் இருப்பாங்க தவிர, இந்த வார்த்தையை சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க வேண்டாம். தத்தின்றத என்னன்னா அவங்க லைஃப்ல குறிக்கோளே இல்லாம போயிட்டு இருப்பாங்க. எல்லாருமே ஒரே லைஃப் சைக்கிள். அவங்க 20-25 வயசுல ஆரம்பிச்ச லைஃப் சைக்கிள் 50 வயசுலயும் ஒரே மாதிரி குதிரை கட்டின மாதிரி போயிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பேஷன், குறிக்கோள், சில விஷயங்கள் தனக்கு என்ன வரும், தனக்கு என்ன செய்யணும்ன்றது, என்ன கர்ம வினைன்னு நம்ம யோசிக்கும் போது இதுக்காண்டி ஸ்பிரிச்சுவல் தான் நான் போங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்குள்ளே தோணுங்க, உங்களுக்குள்ளே காமான விஷயங்கள் சில ஹேபிட்ஸ்லாம் பண்ணும்போது நீங்க எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை படிக்கணும், எதை படிக்கக்கூடாதுன்னு உங்களுக்குள்ள அறிவுன்றது அதுதான், அந்த தெளிவு இருக்கும். அப்போ அந்த தெளிவுனால நீங்க அந்த நேரத்தை கரெக்டா எடுப்பீங்க. லைஃப்ல ஒரு சக்சஸ் மோட்ல நீங்க போவீங்க. அப்ப நீங்க நேரத்தை கரெக்டா பயன்படுத்துறீங்களா, லைஃப்ல என்ன மோட்ல இருக்கிறீங்க, என்ன செய்யறீங்கன்றது உங்க கையில தான் இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து பேரண்டா இருக்க நம்மலாம் வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம இருக்கிற குழந்தைங்களுக்கு சொல்ல சொல்ல அவங்க 10th 12th வரும்போது அவங்க லைஃப்ல சேஞ்சஸ் கிடைக்கும். எதை அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்ட்டு நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஐடென்டிஃபை பண்ணீங்க, அவங்களுக்கு லைட்டா ஒரு தூண்டுதலா இருந்தீங்கன்னா, ஒரு விதை மாதிரி நீங்க போட்டீங்கன்னா அவன் விருட்சமாயி ஒரு பெரிய மரமாகறதுக்கு அவன் ஆசையாகவும் சந்தோஷமாகவும் செய்யும் போது அவன் நேரத்தை வீணடிச்சாலும் அவன் செய்யக்கூடிய வேலையை செஞ்சிருவான். லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகும்போது, சக்சஸ் ஆகும்போது நம்மளை நினைச்சு பார்ப்பான், ஆஸ் அ பேரண்ட் கரெக்டா கைட் பண்ணிருக்காங்க. ஒரு லைஃப்ல டைமை எப்படி பயன்படுத்தணும், என்ன செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை யோசிக்க வச்சிங்கனாலே அவன் லைஃப்ல தத்தியாகாம சக்சஸ் ஆன பீப்புளா போறதுக்கு வழிவகுக்கும். யோசிங்க. உங்க குழந்தையும் நீங்க இந்த ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா 25 வயசுல நீங்க என்ன செய்யணும் இப்பயாவது யோசிங்க. செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. படிக்கிற விட்டாலும் நீங்க இந்த பேஷனை எடுத்தா கூட நீங்க செஞ்சு சக்சஸ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நேரத்தை கரெக்டா பயன்படுத்தினீங்கனாலும் சக்சஸ் கிடைக்கும். அது 50,000 கிடைக்குதா 5 லட்சம் கிடைக்கிறதா நீங்க தான் யோசிக்கணும். செஞ்சது தப்பா ரைட்டா, லைஃப்ல நீங்க எந்த நேரத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும். யோசிச்சிங்கனாலே எல்லாமே யோசிச்சு நிதானமா சைலண்டா யோசிச்சாலே உங்களுக்குள்ளேயே பதில் இருக்கு, உங்களுக்குள்ளே கேள்வி எழும், உங்களுக்குள்ளேயே ஒரு பதில் திருப்பி வரும். அது சக்சஸ் மோட்ல போறதுக்காமோ நீங்க தான் முடிவு பண்ணணும். சக்சஸ் மோடா இல்ல ஃபெயிலியர் மோடான்றதை நீங்க டிசைட் பண்ணுங்க. என்ன மோடு எடுக்க போறீங்கன்றது யோசிங்க.